நீங்கள் இறால் வாங்கினீங்கன்னா இதை போல நல்ல ஒரு காரசாரமான கிரேவி செஞ்சு பாருங்க இந்த கிரேவியை சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோமா ரொம்பவே சூப்பராக இருக்கும் இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேத்துடலாம் எண்ணெய் சூடானதும் ஸ்டியாக ஒரு பட்டை ஒரு ஏலக்காய் மூணு கிராம் கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திடலாம் கால் டீஸ்பூனோட கம்மியாக ஜீரகம் சேர்த்துக்கலாம் சேர்த்து இப்படி லைட்டாக பெட்டி விட்டுருங்க ஒரு பச்சை மிளகா பெரிய சைஸா பொடியை நறுக்கி இருக்கேன் இது சேர்த்துடலாம் கொஞ்சமாக கறி இதெல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியும் நறுக்கிருக்கேன் இதையும் சேர்த்துக்கலாம் நல்லா ஒரு டார்க் ப்ரௌனாக வரணும் அது வரலாம் வதக்கி எடுத்துக்கோங்க இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம் ரெண்டு தக்காளி எடுத்து குறை குறைப்பா அரைச்சு வச்சிருக்கேன் இதை சேர்த்துக்கலாம் ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க அரை கிலோ இறால் எடுத்துருக்கேன் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இப்போ இதை சேர்த்துக்கலாம் நல்ல ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க பாருங்க இறால் வந்து வதக்கும் போதே தண்ணி வருது பாருங்க நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வரும் இந்த டைம்ல நம்ம மசாலா சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேத்துக்கலாம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம் தண்ணி சேர்த்துக்கலாம் தண்ணி சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருங்க ஒரு மீடியமான தீல ஒரு எட்டு நிமிஷம் விட்டா போதும் பாருங்க எட்டு நிமிஷம் பார்க்கலாம் பாருங்க இறால் கிரேவி நல்லா சூப்பரா வந்திருக்கு பாருங்க நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ஈஸியா இறால் கிரேவி ரெடி